nerupputhamizhan bison திரைப்படம் எப்படி இருக்கு? இந்த திரைப்படத்தில் dhruvvikram, pasupathi, ameer, lal மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு இளைஞன் எப்படி எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து எப்படி கபடி விளையாண்டு அதில் சாதிக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய ஒரு கதை. mariselvaraj அப்படின்னா எப்போவுமே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு அம்பேத்கர் சிலை, ஒரு புத்தர் சிலை இப்படின்னு காட்டப்படும் அப்படிங்கிறது இங்கேயும் காட்டப்பட்டிருக்கு. mariselvaraj இந்த திரைப்படத்தில் நான் ஒரு நடந்த கதை, ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கபடி வீரனுடைய கதையை நான் படமாக்குறேன். இந்த படத்தில் சில விடயங்கள் கற்பனையாக இருக்கும், சில இடங்களில் நிஜமாகவும் இருக்கும், சில இடங்களில் பட்டி டிங்கரி பார்த்து பேட்சப் பண்ணி இந்த திரைப்படத்தை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை வெளியிட்டாலும் மாரி செல்வராஜனுடைய அனைத்து திரைப்படங்களும் கதையாக இருக்காது, நிஜமாகவே இருக்கும். மாரி செல்வராஜனுடைய எல்லா திரைப்படங்களும் நடைமுறையில் அது ஒரு திரையில் பார்க்கக்கூடிய நடைமுறை விடயமாக மட்டுமே இருக்கும். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் எவ்வளவு விளைவுகளை சந்தித்து போராடி இந்திய அணிக்காக போய் கபடி விளையாடுறான் அப்படிங்கிறது தான். கில்லி அப்படிங்கிற ஒரு படத்தில் மதுரைக்கு கபடி விளையாட போன விஜய் டீமு கடைசியில் ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்துட்டு அங்கே தோல்வி அடைஞ்சு வெளியில் வந்து இறுதிப் போட்டிக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு பைத்தியக்காரத்தனமாலாம் இல்லாமல் இங்கே கபடிக்காக அவர் ஒரு இளைஞன் என்னெல்லாம் செய்கிறான், எப்படி உருவாக்கப்படுறான், இங்கே வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்தால் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத உண்மையிலேயே தத்ரூபமாகவே காட்சி அமைச்சிருக்கிறாரு. இது கதையல்ல நிஜம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உண்மையிலேயே அற்புதமாகவே மெருகேற்றிருக்கிறாரு ஒவ்வொரு காட்சிகளையும். கதாபாத்திரங்களினுடைய தேர்வு உண்மையிலேயே மிகச்சிறப்பு. pasupathi உண்மையில் ஒரு நடிப்பினுடைய சக்கரவர்த்தி இமயமாகவே மீண்டும் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு அப்பா எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு உணர்த்தி இருக்கிறாரு. அதற்கப்புறம் ராஜன் கேரக்டரில் வாழ்ந்த ameer மீண்டும் இந்த திரைப்படத்தில் உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. கொடுத்திருக்கக்கூடிய எல்லா கதாபாத்திரங்களையும் சிறப்பாக பயன்படுத்தியிருக்கிறாரு mariselvaraj. ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லும்போது ஆங்காங்கே சின்ன சின்ன பட்டி டிங்கரிங் பேட்சப் ஒர்க் இருக்கும், சின்ன சின்ன தொய்வுகள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் உண்மைதாங்க, அப்படி தான் இருக்க முடியும். எல்லாருடைய தேவைகளையும் எல்லாருடைய சிந்தனைகளையும் பூர்த்தி செய்ய முடியாது அப்படிங்கிறது சில இடங்களில் இருக்கக்கூடிய ஒன்று தான். விக்ரமனுடைய பையன் இப்படிலாம் நடிப்பாரா? விக்ரமனுடைய பையன் ஒரு இடத்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்களை இடிச்சுவிட்டு சாராயத்தை குடிச்சுவிட்டு ஓடி போன ஒரு ஆள் தானே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த இடத்துல சிறப்பாகவே விக்ரமனுடைய மகன் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது bison பாக்ஸிங்கில் ஒரு டைசன் அப்படிங்கிறது சொல்லலாம். கபடியை வைத்து எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் சிறப்பு தான்.